வா, నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి.
தன்னோ மாருதி பிரச்சோதயாத். ஓம் ஆஞ்சநேயாய நமः. ஓம் ஹனுமதே நமः.
சூப்பரா கேட்ச் பிடிச்சிங்க.
ஓம் மகாவீராய நமः. ஓம் யசோவனகாட்சேத்ரே நமः.
அப்பா எப்படி இருக்கா பாடுறா, காஷ்மீர் ஆப்பிள் மாதிரி.
ஓம் ராமதூதாய நமः. ஓம் ராமபக்தாய நமः. ஓம் ராமசேவகாய நமः. ஓம் சர்வேந்திர சுரூபிணே நமः.
சாமியை பாரு, சாமியை பாரு.
ஓம் சர்வதந்திர சுரூபிணே நமः.
இந்த விரலுக்கு இப்படி ஒரு மோதிரமா?
சீதாதேவி ஓம் சர்வதர்ம நமः.
அழகே இல்லாதவனுக்கெல்லாம் நமிதாவை கொடுத்துருக்க, அழகா இருக்க எனக்கு மட்டும் இப்படி அருக்காணியை கொடுத்துட்டியா ஆண்டவா?
ஓம் கவீஸ்வராய ஓம் மகாஜாய நம மகாவீராய ஓம் ஸ்ரீராம ராம ரமே ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராண்மே
மாமா சாமி பா மாமா.
இது நாள் வரையிலும் நான் கேட்காமலே எனக்கு சகல செல்வத்தையும் கொடுத்த நீ மனைவியை மட்டும் இப்படி பொருந்தாம எழுதிட்டியே இறைவா.
ஸ்ரீராமநாம வராண்மே. ஓம் நம தேவி ராஜா சாயினே நம. வயம் வைஷ்ணவராய குருமே சமே காமான் காம காமாமே காம காமேஸ்வரோ வைஷ்ணோ ததாது வைஷ்ணவராய குபேராய மகாராஜாய நம. ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி தீபாராதனை சமர்ப்பயாமி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஹரி ஓம்.
சரி, இனிமேலாவது நான் விரும்புகிற மாதிரி ராமருக்கு ஏத்த சீதையா நல்ல அழகான
அழகா இருக்கு.
எல்லாத்துக்கும் தீபாரதி சேவிக்க கொடுப்பா, எல்லாத்துக்கும் பிரசாதமும் கொடுத்துரு.
மனைவியா அமைச்சு கொடு மாருதி.
அடடே, அருமையான ஜோடி பொருத்தம். பிரசாதத்தை பிடிச்சுக்கூடா அம்பி.
விடு மாமா.
ம், இவளை அந்த கோயிலே தொலைச்சி விட்டா நல்லா இருக்கும். ம் ம் ஏய் வா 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 போலாம்.
ஏன் மாமா உண்மையில் இருக்கேன்? ஏன் கால் வலிக்குதா? இந்தா வாழைப்பழம் புடி, சாப்பிடு. தண்ணி துவைக்குது, நான் குடிச்சிட்டு வரேன். ஆமா.
யாரா அந்த ஃபிகரு? ஆட, நம்ம பூஜா மாதிரியே இருக்கே. ஆ, பூஜாவே தான். சாரில பயங்கரமா இருக்காளே.
நம்ம சந்தோஷ் தானே? ஏய் சந்தோஷ், ஹே சந்தோஷ்.
இப்பதான் வேண்டிட்டு வந்தேன், இவ்வளவு சீக்கிரம் கடவுள் கண்ணை திறப்பாருன்னு நினைக்கலையே.
ஐ
கடவுள் இருக்கான்டா.
Hey chocolate boy.
Hi Pooja baby. ம்
தெய்வீக காதல்.
ம்
என்னடா ஆளே பார்க்க முடியல, எங்க இருக்க, என்ன பண்ற? காலேஜ்ல பார்த்தது 3 வருஷம் ஆச்சு.
ம் நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
சூப்பர்டா. நீ எங்க இருக்க?
பெங்களூர்ல IT job தான்.
ம்.
மாமா இந்தாங்க வாழைப்பழம், நான் பாய் சாப்பிட்டேனே.
ஏய் இது யாருடா? கல்யாணம் பண்ணிட்டியா?
புடி மாமா.
ஒரு எட்டு வீட்டுக்கு வந்துட்டு போடா. ஆமா நீ எதுல வந்த?
ம் கார்ல தான் வந்தேன்.
ஓ.
ஆமா, நீ எதுல வந்த? நான் வேணா உன்னை டிராப் பண்ணட்டுமா?
இல்ல சந்தோஷ், நான் ஆட்டோல வந்த. உன் கார் பக்கத்துல நிக்குது பாரு.
ஓ,
மாமா வாழைப்பழம் வேணுமா வேண்டாமா? அப்புறம் நான் தின்றுவேன்.
எனக்குடு எனக்குடு.
எருமை எருமை, என்ன பண்ற? கம்முனு இரு.
புடுங்கண்ணாவா?
வெள்ளச்சாமி.
யார் இவன்?
ஏய் சொல்ல மறந்துட்டேன், இதுதான் என் வீட்டுக்காரரு.
வீட்டுக்காரனா? என்னடி சொல்ற?
ஏய் என்ன விடுறா, உனக்கு ஏன் இப்படி ஒரு அருக்காணி?
ஆமாண்டி, என்ன பண்றது, சொந்தக்கார பொண்ணா வேற போயிட்டா. அப்பா பேச்ச தட்ட முடியல. ஃபேமிலி பேக்ரவுண்ட், நிறைய ப்ராப்ளம்ஸ், ஃபேமிலி ட்ரெடிஷன். ஆமா, நீ தான் ஃப்ராங்க் டைப் ஆச்சே, நீ எப்படி இவங்கிட்ட வந்து சிக்குன?
அத விடுடா, அது ஒரு பெரிய கதை.
அட, ம் அவசரப்பட்டிய பூஜா, என்கிட்ட மட்டும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே உன்னை கல்யாணம் பண்ணிருப்பனே. அம்மா,
அப்படி பாடு.
எதுக்குடி அடிச்ச? ம்.
பின் என்னடா, ஒரு பொண்ணா வந்து முதல்ல I love you சொல்வா? காலேஜ் படிக்கும்போது சுத்தி சுத்தி என் பின்னால வந்த, படிப்பு முடிச்சோனே வெளியூர் வேலைக்கு வேற போயிட்ட, இப்ப வரைக்கும் ஒரு டச்சும் இல்ல.
ம்ஹும். அ, அ.
இன்னைக்கு வந்து வாழ்க்கை தரேன் வாழைக்காய் தரேன்னு சொல்றியா?
ம். ஏய், அப்ப அவர் இருந்தாரு, அவர் பேச்ச கேட்டேன். இப்ப அவர் இல்ல. நான் இப்ப சொந்தமா முடிவெடுக்கிற இடத்துல இருக்கேன். பிடிக்குதோ பிடிக்கலையோ, வேண்டா வெறுப்பா வாழ்றேன்.
நிஜமாதான் சொல்றியா சந்தோஷ்? இன்னும் என் மேல உனக்கு லவ் இருக்கா?
ஆமா பூஜா, நீ மட்டும் இப்பயே ஓகே சொல்லு, இந்த கிறுக்கியும் கிறுக்கனையும் இங்கேயே கழட்டி விட்டுறலாம். நாம தான் சரியான ஜோடி.
அவன் மட்டும் சாப்பிட்றா.
ஓகே சந்தோஷ்.
என்ன பாக்குற? சுண்டல் வேணுமா? இந்தா மொத்தமா தின்னுக்கோ. பத்தலைன்னா அவ தட்லி இருக்கு பாரு, எடுத்து கொறிச்சுக்கோ. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி உட்கார்ந்து தின்னுங்க.
ம்.
முடிஞ்சா அப்படியே எங்காவது ஓடி போயிருங்க.
இந்தாடி பாரு.
ஏய், அவதான் பாக்குறாளேடா.
ஏய், அதவ பேருடி. ஏ பார்வதி, நீ உங்க அப்பா வீட்டுக்கு போனாலும் சரி, இல்ல உங்க அப்பா வயசுல இருக்க இவன் வீட்டுக்கு போனாலும் சரி. ம் ம்.
எப்படியோ தொலைட்டும். வாடா சந்தோஷ், நம்ம போலாம்.
நானும் வரேன். பூஜா போறா. பூஜா பூஜா என் பூஜா போறா.
வா மாமா, போடா. வா மாமா.
பூஜா.